ajith தை வைத்து பில்லா, ஆரம்பம் போன்ற திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் விஷ்ணுவர்தனின் தம்பிதான் நடிகர் krishna. இவரின் முழு பெயர் krishna Kulasekaran. Mani Ratnam இயக்கிய அஞ்சலி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர் இவர். இதுபோக இருவர், உதயா போன்ற படங்களில் சின்ன வேடங்களில் நடித்திருக்கிறார் இவர். முதன் முதலில் ஹீரோவாக நடித்த திரைப்படம் அலிபாபா. ஆனால் 2012ஆம் வருடம் வெளியான கழுகு திரைப்படம் இவரை ரசிகர்களிடம் பிரபலப்படுத்தியது. அதேபோல் yaam iruka bayamae படமும் இவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. அந்த படங்களுக்கு பின் வானவராயன் வல்லவராயன், எச்சன், யாக்கை, பண்டிகை, நிபுணன், விழித்திரு, வீரா, களரி என பல படங்களிலும் ஹீரோவாக நடித்தார். ஆனால் அந்த படங்கள் ஓடவில்லை. எனவே கிடைக்கும் வேடங்களில் நடிக்க துவங்கினார். தனுஷ் நடிப்பில் வெளிவந்த மாரி 2 படத்தில் ஒரு முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார். அதன் பின் கழுகு 2, ராயர் பரம்பரை ஆகிய படங்களிலும் நடித்தார். krishna Hemalatha என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் ஒரு வருடத்திலேயே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் பிரிந்துவிட்டனர். வன்மம் என்கின்ற படத்தில் நடித்த பொழுது அந்த படத்தின் கதாநாயகியோடு krishnaவுக்கு நெருக்கம் ஏற்பட்டதாக கிசுகிசு வெளியானது. இதுதான் அவரின் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டு விவாகரத்தில் முடிந்ததாக சொல்லப்பட்டது. அதோடு அந்த நடிகையை krishna இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் எனவும் செய்திகள் வெளியானது. ஆனால் krishna அதை மறுத்தார். அதே நேரம் இந்த வருடம் 6ஆம் தேதி krishna இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அவர் யார் என்கின்ற தகவல் வெளியாகவில்லை. இந்நிலையில்தான் srikanthஐ தொடர்ந்து போதைப் பொருள் பயன்படுத்தியது தொடர்பாக krishnaவை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். சில பரிசோதனைகளுக்கு பிறகு அவர் சிறையில் அடைக்கப்படுவார் என்பது விரைவில் தெரிந்துவிடும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.